பருப்பு ரசம் தான் வைக்க போகிறோம். இதை வந்து கிள்ளி போட்ட சாம்பார்னு சொல்லுவாங்க. நான் நூறு பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய். தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா குழவா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், கட்டி பெருங்காயம். நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தாலும் கொதிக்கும் போது போட்டுக்கலாம். இதையும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பருப்பு ரசம் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொடி மாசு தான் பண்ண போகிறோம். வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்துட்டு நான் உருளைக்கிழங்கு எடுத்து தனியாக உரித்து ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இவ்வளோ இவ்வளோண்டு புளி போதும். இதை பருப்பு வடிகட்டின தண்ணியெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இதை மசிச்சுக்கலாம் நல்லா. ஒரு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குறேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மிளகா, வர மிளகா கிள்ளி போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை. பருப்பில் வடிகட்டின தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்கலாம். இந்த புளியை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி அதையும் கலந்து ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த புளியை கரைச்சி அந்த தண்ணி, இது தண்ணியாக தான் வைக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா இப்போ கொதிக்கணும். கொதிச்சோன்னே இறக்கி வச்சிடலாம். ரசம் நல்லா கொதிச்சுட்டு மல்லித்தழை தூவி இறக்க வேண்டியதுதான். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறோம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு பொடி மாசு தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். கருவேப்பிலை போட்டு வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வெங்காயம். இது நல்லா வதங்கணும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிட்டு நான் உருளைக்கிழங்கு நல்லா அப்படியே மசிச்சு வச்சுருக்கேன். இதை இதில் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் மஞ்சத்தூள். இது தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. இது அப்படியே இதுலேயே நல்லா வதக்கி எடுக்கணும். எண்ணெயில் அது நல்லா வதங்கணும். உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரெடி ஆகிட்டு. இது காரம் வந்து இந்த பச்சை மிளகா தான். உங்களுக்கு காரம் என்ன வேணும்னா இன்னும் ரெண்டு மிளகா கீறி போட்டுக்குங்க. ஒரு பருப்பு ரசத்தோட உருளைக்கிழங்கு பொடி மாஸ் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பார்க்கலாம். இல்லை கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். பருப்பு ரசமும் ரெடி ஆகிட்டு ஒரு உருளைக்கிழங்கு பொடி மாசு ரெடி ஆகிட்டு ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.